ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதர் ஜெய் குரு பரசலாம் நமஸ்காரம் நான் இருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மகர ராசிக்கு எப்படி இருக்குதுன்னு பார்க்க போகிறோம் இப்போ நான் சொல்லக்கூடியது வந்து பொது பலன்கள் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரஸ்கோப்பில் ஜா கிரகங்களுடைய நிலை திசா புத்தி என்ன போயிட்டுருக்கு கோச்சாரத்துடைய நிலை இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரட்டான பலன்களை சொல்ல முடியும் இருந்தாலும் நான் சொல்லக்கூடியது வந்து நைன்டி பர்சன்ட் கரெக்டாக தான் இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்றைக்கு பிறக்குது அப்படின்னா மார்கழி மாதம் பதினாறாம் தேதி உத்ராட நட்சத்திரம் ஒன்றாம் பதம் தனுசு ராசி பிரதமர் தேதி புதன்கிழமை இந்த வருஷம் பிறக்குது இந்த மகர ராசி அமைப்புப்படி இந்த வருஷம் பிறக்குது இல்லையா அந்த டைமில் வந்து கிரகங்களுடைய பொசிஷன் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனியும் சுக்கரனும் மூணாம் இடத்துல ராகுவும் ஒன்பதாம் இடத்துல கேதுவும் நான் ஐந்தாம் இடத்துல குருவும் பதினொன்றாம் பத்தாம் இடத்துல வந்து புதனும் பதினொன்றாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் இருக்குது ஆறாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்குது இதுதான் வந்து அந்த கிரக நிலை ஆனால் உங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து எப்படி இருக்குன்னா ரொம்ப நிறைய மாற்றங்கள் இருக்குது ரொம்ப சூப்பராக தான் இருக்க போகுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பொறுத்த வரைக்கும் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வந்து முயற்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப வெற்றியை கொடுக்கணும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்னு உங்களுக்காக நான் அம்பாலிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு முடிய போகிற வருஷம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி வந்து சனி வந்து கும்பராசிலேருந்து மீனராசிக்கு போகிறாரு ஏழரை சனி கம்ப்ளீட்டாக உங்களுக்கு முடிஞ்சிருது இவ்வளோ நாளாக நிறைய தடைகள் இருந்திருக்கும் எது செஞ்சாலும் ஒரு சக்சஸ் இப்பயே நிறைய பேருக்கு வந்து இந்த ஏழரை சனி முடியக்கூட விலகக்கூடிய காலகட்டங்களே நிறைய நன்மைகள் நடந்துட்டு ஆனால் இந்த ஏழரை சனி முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் கம்ப்ளீட்டாக முடிஞ்சதுக்கப்புறம் இன்னும் நிறைய நன்மைகள் தான் உங்களுக்கு நடக்கப்போகுது அதே மாதிரி குரு உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு கேது பயிற்சியும் ரொம்ப நல்லா இருக்கு அதிர்ஷ்டங்கள் காசு பணம் செல்வாக்கு உயர்வு எல்லாமே உங்களுக்கு இந்த வருஷம் உறுதியாக உண்டு வந்து ஒரு புதிய சகாப்தத்தை தொடங்கிறதுக்கு வருஷமா தான் கண்டிப்பா அமையும் உங்களுக்கு முக்கியமா நீங்க கவனமாக இருக்கிறது வந்து எட்டாம் இடத்துல கேது வருது அந்த விஷயங்களில் மட்டும் நீங்க கவனமாக இருக்கணும் தொழிலை பொறுத்த வரைக்கும் பத்தாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை வந்து மே மாதம் வரைக்கும் இருக்குது மே பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் தான் குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு ஆறாம் இடத்துக்கு போகும்போது வந்து உங்களுக்கு ரொம்ப ந நிறைய நன்மைகள் இருக்குது ஆனாலும் அவர் பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு புதுசாக வந்து தொழிலில் வந்து ஆல்ரெடி போய்ட்டுருக்கிறத நீங்கள் கவனமாக பார்க்கல அப்படின்னா சில டைம் வந்து விரயமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஆனால் ஆல்ரெடி பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் போடலாமா வெளி மாநிலங்களில் அல்லது வெளிநாடுகளில் வந்து நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணி போடலாமா அப்படின்னா கண்டிப்பாக குரு பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா விரயம் அது வந்து உங்களுக்கு சுப விரயமாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது பன்னெண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவோடைய அனுகிரகம் குருவோடைய பாறை வரனால நீங்கள் எப்படியாக இருந்தாலும் ஒரு விரயம் ஒரு செலவு அப்படிங்கிறத ஆகத்தான் செய்யும் அதை வந்து எப்படி சுபமாக மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பாருங்க ஏன் அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடம் அப்படிங்கிறது வந்து குருவோடைய அனுகிரகம் குருவுடைய பார்வை வருது குருவோடைய பார்வை எங்கெல்லாம் வருது அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வருது அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு வருது அப்புறம் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வருது அப்போது தொழிலுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க சுப விரயமாக மாற்றுறீங்க அது மூலிமா வருமானத்தை சம்பாதிக்கிறீங்க சிம்பிள் கான்செப்ட் புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு ஏற்ற காலத்தில் நல்ல ஏற்றமான காலம் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குருவோடைய அனுகிரகம் வந்து பரிபூரணமாக இருக்கு தொழில் ஸ்தானத்துக்கு மட்டும் சொல்றேன் உத்தியோகத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு உத்தியோகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து நல்ல ப்ரொமோஷன்ஸு நல்ல வருமானம் அப்படிங்கிறது முன்பை விட உயர்வாக வரும் நல்ல நிரந்தர வருமானமாக மாறும் நிறைய பேர் டெம்பரவரியாக இருக்கவங்கள பர்மனெண்ட்டாக மாறுறதுக்கு உண்டான அமைப்பு புதுசாக உங்களுக்கு வந்து இவ்வளோ நாளாக நீங்கள் உங்களோட உழைப்பு கேட்ட பலன்கள் கிடைக்கலனாலும் இப்போ வந்து உங்களோட உழைப்பு அங்கீகரிக்கப்படும் அதுக்குண்டான சன்மானமும் இது உங்களுக்கு தாராளமாக தேடி வரும் ரொம்ப நாளாக இந்த கம்பெனியில் போய் வேலை பார்த்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினச்சிட்டு இருந்துருப்பீங்க அந்த கம்பெனிக்கெலாம் இப்போ வந்து உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க கரெக்டாக ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க வேலை வந்து படித்து முடிச்சிட்டு வேலை கிடைக்காதவங்களுக்குலாம் இந்த டைம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா வேலை கிடைக்கும் உத்தியோகஸ்தானத்துக்கு தான் குரு வர போகிறாரு மே மாதத்துக்கு அப்புறம் அதனால் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு வந்து வெளிநாடு வெளிமாநிலம் அதாவது இவ்வளோ நாளாக நம்ம வேலை இங்கே வேண்டாம் நம்ம வே ஃபாரினுக்கு போகலான்னு ட்ரை இருக்கவங்களாம் இந்த மார்ச்சுக்கு மேலே சனியோடைய பறவை வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வர டைமில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக மே மாதத்தில் உறுதியாக உங்களுக்கு ஃபாரின் போகிறதுக்குண்டான ஆப்பர்ச்சுனிட்டி உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ நீங்கள் வந்து வெளிநாடு வெளி மாநிலம் வெளியூர் பிரயாணங்களை அதிகமாக மேற்கொள்கிற மாதிரி வரும் ஆனால் அலைச்சல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை நிறைய அலைச்சல் நேரமே இல்லாத மாதிரி உங்களுக்கு இருக்கும் நிறைய என்னடா அது நம்ம இவ்வளோ தூரம் உழைக்கிறோமே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோமே நீங்கள் நினைக்காதீங்க அத்தனையுமே வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக தான் அமையும் எவ்வளோ தூரம் நீங்கள் பாடுபடுறீங்களோ எவ்வளோ தூரம் வந்து நீங்கள் அலைச்சல் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அனுகூலமும் உண்டு நீங்க படக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துக்குமே வந்து தீர்வு அப்படிங்கிறது இந்த வருஷத்துல உங்களுக்கு கை மேல பலன் உறுதியாக உண்டு படிக்கக்கூடிய குழந்தைகள் படிப்புல ஆர்வம் உறுதியாக வரணும் மூணாம் இடத்துக்கு வந்து சனி போறாரு அப்போ வந்து என்னென்னா ஞாபகத்தனை வந்து கம்மி பண்ணுவாரு படிப்புல ஆர்வமின்மையை உண்டு பண்ணுவாரு நீங்க தான் மோட்டிவேட் பண்ணி படிக்கணும் ரொம்ப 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 முக்கியமானது படித்தா மட்டும்தான் நம்மளுடைய லைஃப் முன்னேறும்ங்கிறத மோட்டிவேஷனை நீங்கள் உங்களுக்குள்ளேயே சொல்லி பார்த்துக்கணும் இல்லை அப்படின்னா அலட்சியம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட்டு கிடைக்காது மகர ராசியிலே இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பேரண்ட் வந்து ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருக்கணும் அவங்கள நீங்கள் தான் ஃபோக்கஸ்டாக இருக்கணும் ஏன்னா அவங்க டக்குன்னு வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க அதனால அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கோங்க மாதிரி ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே டீச்சர்ஸ் கிட்ட எல்லாம் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் வந்து ரெண்டில் ராகும் எட்டில் கேதும் வருது குடும்பஸ்தானத்தில் வந்து வாக்குவாதங்கள் அப்படிங்கிறத அவாய்ட் பண்ணிடுங்க வா ராகு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது காசு பணத்தை அள்ளி கொடுப்பாரு ஆனால் அதே நேரத்தில் குடும்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குளறுபடி பண்ணி விட்டுருவார் பொருளாதாரத்தை வந்து எந்த கிரகம் நல்லா கொடுக்குதோ எல்லாமே வந்து ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி விடுறதில் ஃபஸ்டாலாக நிற்பாங்க அதனால வந்து காசு பணம் அப்படிங்கிறது நிறையா வரும் ஆனால் இந்த ராகு வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக பெண்கள் ரொம்ப பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட அனுசரித்து போகணும் பெண்களாக இருந்தால் எட்டாம் இடத்துல கேது மாங்கல்ய மாங்கல்யஸ்தானத்துக்கு கேது வருது பெண்களை பொறுத்த வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் வந்து கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது எட்டாம் இடத்துல கேது வர்றது வந்து அவ்வளோ வந்து சிறப்பு கிடையாது ஸோ அதனால் கணவர் மாங் பெண்களை பொறுத்த வரைக்கும் அது மாங்கலி ஸ்தானமாக இருக்குது அதனால கணவருக்கு வந்து ஏதாவது ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா உடனடியாக மருத்துவரை ஆலோசிச்சுட்டு அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு முக்கியமாக வந்து அரசாங்க துறையில் இருக்கிறவங்க அதாவது ரெண்டாம் இடத்துல வந்து ராகு இருக்கனால நல்ல எக்கனாமிக்கலாக வந்து உங்களுக்கு க்ரோத் பண்ணிவிடும் எட்டாம் இடத்துல கேது வரதுனால அதே நேரத்தில் கரெக்டாக கொண்டு போய் சிக்க ரொம்ப அதனால நிறுத்தி உங்களுக்கு பார்வை வருதுன்னா இடத்துக்கு வருதுங்க உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்தாலும் கூட சனி அப்படிங்கிறது வந்து வந்து பார்வை ஒன்பதாம் இடத்துக்கு வரது வந்து அவ்வளோ சிறப்பு கிடையாது எதனால் அப்படின்னா உங்களுடைய பேரை வந்து கெடுத்துடுறதுக்கு எல்லா விஷயங்களுமே நடத்தி கொடுத்துருவாரு நீங்க நேர்மையாக இல்லாத பட்சத்தில் உங்களுடைய ராசி அதிபதியாக இருந்தாலும் அந்த ஏழரை சனி முடிந்தாலுமே அஷ்டம கேது வருது சனியோடைய பறவை பாக்கியஸ்தானத்துக்கு வருது அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே யா அலட்சியம் இல்லாமல் துறையிலயோ அல்லது உயர் அதிகாரிகள் உயர் பதவியில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களோட பேரை கெடுத்துறதுக்கு நீங்கள் தப்பே செய்யலைனாலும் ஏதாவது ஒரு பழியை போடுறதுக்குன்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க இயற்கையாகவே மகர ராசிக்காரங்க கொஞ்சம் அதிர்ஷ்டசாலிகள்னு வச்சுக்கோங்களேன் அதனால் வந்து இப்போ வேற இந்த ஏழ்ரசனி முடிஞ்சோன்னா பளிச்சுன்னு தெரியவீங்களா அதனால் வந்து எப்படிடா இவங்கள பழிவாங்களாம் அப்படிங்கக்கூடிய இதுக்கு வந்து காத்துக்கிட்டு இருப்பாங்க அதுக்கெல்லாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க அதே மாதிரி நீண்ட தூர பிரயாணங்கள் அப்படிங்கிறது உண்டு பார்வை வந்து இடத்துக்கு ட்ரிப்பாவது வரக்கூடிய அமைப்பு அல்லது ரொம்ப நாளாக இந்த பிளேஸ்க்கு போனால் நல்லா இருக்கும் நினைச்சிட்டு இருப்பீங்களா அந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து இந்த சனியை ஏற்படுத்தி கொடுப்பாரு இந்த ராகு கேது வந்து நல்ல வருமானத்தை கொடுக்கும் முக்கியமாக குடும்ப நபர்களிடையே வந்து ஒற்றுமையை வந்து குறைக்கும் ஆனால் அதுக்கு உண்டான விஷயங்களை நீங்கள் பண்ணி கொடுக்காதீங்க அமைதியாக போங்க ராகு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது அளவுக்கு ஸ்தானத்தை மேன்மைப்படுத்துகிறாரோ அதே அளவுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை தூண்டிவிட்டு உங்களை பேச வைப்பாங்க இல்லைனா அவங்க பேசுவாங்க நீங்கள் பதிலுக்கு ஏதாவது பேசுவீங்க ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் கேது வந்ததுனால உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அதில் இருக்கக்கூடிய வில்லங்க எதுவாக இருந்தாலும் சால்வ் ஆகி உங்களுக்கு உண்டான ஷேர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸு எல்லாமே வரும் சில பேருக்கு பினாமி சொத்துக்கள்லாம் வந்து சேரும் அதாவது அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது திடீர்னு ஒரு குரு குறு அதிர்ஷ்டம் சொல்லுவாங்களே அதாவது கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவாங்க ராகு கேது அவ்வளோ நல்ல கிரகங்கள் இல்லை முக்கியமாக கேது அந்த கேது வந்து எட்டாம் இடத்துக்கு போகிறதுனால உங்களுக்கு திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அதாவது திடீர் ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளும் இருக்குது ஏன்னா ஏழ்ரை சனி முடிஞ்சு போகும்போது ஏதாவது ஒரு நன்மையும் செய்வார் அதே மாதிரி கே குருவும் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துக்கு போய் ப பத்தாம் இடத்தை பார்க்குற ஏதாவது ஒரு நல்ல அதிர்ஷ்டம் திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு அந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு கலைத்துறை சம்மந்தப்பட்ட உங்களுக்கு இது அசுர வளர்ச்சின்னு சொல்லலாம் இந்த மாதிரி வந்து மறுபடியும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வராது வரக்கூடியதை வந்து பார்த்து யோசித்து நீங்கள் அதை செய்யும் போது பெரிய லெவலில் ஃபேமஸ் ஆவீங்க ஒரு பெரிய பேரும் புகழும் கிடைக்கும் கலைஞருக்கு பேரும் புகழை விட வேறு என்ன வேணும் அது மூலியமாக தான் நீங்கள் காசு பணம் சம்பாதிக்க முடியும் அந்த மாதிரி அமைப்பு இந்த வருஷத்தில் வருது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க அரசியல்வாதிகளுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது தொட்டதெல்லாமே வெற்றி அப்படிங்கக்கூடிய அமைப்புகள் இவ்வளோ நாளாக உங்களுக்கு தடை தாமதங்கள் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்களுடைய புதிய விஷயங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகும் பெரிய பெரிய பதவிகள் வரும் நீங்கள் எதிர்பார்த்துருக்கே மாட்டீங்க பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு உறுதியாக உண்டு திருமண பிராப்தம்னா ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு எந்த கிரகத்தோடைய அனுகிரகமே இல்லை குருவோடைய பார்வையும் கிடையாது சனியோடைய பார்வையும் கிடையாது ராகுக்கு எதுவும் இல்லை அதனால் திருமண பிராப்தம் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணாது ஆனால் ஏழாம் அதிபதியுடைய தசாவோ புத்தியோ இருந்துச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம் குழந்தை பிராப்தம் அதாவது ஐந்தாம் இடத்துல வந்து குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் தான் இருக்காரு அதுக்கப்புறம் வந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுறாரு அதனால குழந்தை பிராப்தத்தை வரைக்கும் பெருசாக பூஸ்ட் பண்ணி நம்ம சொல்ல முடியாது ராகு கேதுக்கள் வந்து ரெண்டாம் இடத்துலையும் அஷ்டமஸ்தானத்தில் இருக்குது கணவன் மனைவி ஒற்றுமைங்கிறது ரொம்ப முக்கியமானது அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வந்து தேவையில்லாத அவமானங்கள் இருக்கும் முக்கியமாக பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அறிமுகம் இல்லாத நபர்களோடையோ அல்லது வேற்றுமொழி வேற லாங்குவேஜ் பேசக்கூடிய நபர்கள்கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் அவங்க மூலிமா ஃபஸ்ட்டு ஆதாயம் வர மாதிரி தெரியும் பட் ஆனால் வந்து பெரிய லெவலில் பிரச்சனையும் பின்னாடியே வரும் அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ரொம்ப அருமையாக தான் இருக்குது எக்கனாமிக்கலாக நல்ல பெரிய லெவலில் க்ரோத்து நல்ல வளர்ச்சி தொட்ட காரியங்கள் எல்லாமே சக்ஸஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே நேரத்தில் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் தாய் தந்தையருடைய ஆரோக்கியத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும் சனியோடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்கனால ஏதாவது ஒரு மருத்துவ செலவு ஏன்னா ஒரு ஆறாம் இடத்தையும் பார்த்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குறதுனால ஒரு மருத்துவ செலவுகள் வரதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு அதனால கவனமாக இருந்துக்கங்க இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க நான் கண்டிப்பா ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனல்ல லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்